போங்க. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருநல்லூர் என்ற தலத்தின் திருமுறை. இது நல்ல ஒரு சிறப்பான தலம் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்ததுதான். சோழ நாட்டு தென்கரை தலம், கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட கோயில். அதாவது யானை வந்து கருவறைக்குள்ள நுழைய முடியாது, அந்த மாதிரி இருக்கும் கோயில். நாவுக்கரசு பெருமானுக்கு திருவடி தீட்சை கிடைத்த தலம். நல்லூர் எம் பெருமானார் நல்லவாறே வைத்தார் என்ற நனைந்தனைய திருவடி வைத்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரி, அதற்கு அடுத்தாற் போல அமர்நீதி நாயனாரே ஆட்கொண்ட தலங்கிறது நமக்கு தெரியும். அப்புறம் தராசுல அவரு அவர் மனைவி பிள்ளைகள எல்லாரையும் வச்சு அந்த கோவணத்துக்காக அவங்க எல்லாருக்கும் முக்தி கொடுத்தாரு சுவாமி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு சமயம் ஆதிசேடனுக்கும் வாயுவுக்கும் தனக்குள் யார் பெரியவர்ங்கிற ஒரு போட்டி வந்துச்சான். ஆதிசேஷன் வந்து கைலையை வந்து தான் 1000 மகுடங்களால் இறுக பற்றி கொள்ளவும், வாயு தேவன் வந்து சண்ட மாருதமாக மலையை அசைக்க முற்பட்டு வீசுறாரு. அந்த காற்று அப்படி அடிக்குது. தேவர்கள் அஞ்சினார்கள். ஆதிசேஷன் தன் பிடியை கொஞ்சம் தளர்த்த தக்க சமயம் என்று எண்ணி வாயு வந்து இரு சிகரங்களை பெயர்த்து கொண்டு வந்து தென்னாட்டுல திருநல்லூர்லையும் ஆவூரிலையும் விடுத்தது. அந்த மலை சிகரம் தான் நல்லூரில் இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய மலை. இந்த சிகரத்திற்கு, அதாவது அந்த மலைக்கு சுந்தரகிரிங்கிறது பேரு. தென் கைலாயம் என்றும் இந்த தலம் அழைக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். திருச்சத்தி முற்றத்து சிவ கொழுந்தீஸ்வர வழிபட்டு கோவாய் முடிகிங்கிற பதிகம் படிச்சு தனக்கு திருவடி தீட்சை செய்யும்படி அப்பர் சுவாமி வேண்ட உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான். அதான் நல்லூர் குவான்னு சொல்லி இங்க வச்சு திருவடி தீட்சை கொடுத்த செய்தி. நம்பியாண்டார் நம்பிகளும் தாம் அருளியுள்ள திருத்தொண்டர் திரு அந்தாதியில நற்றவன் நல்லூர் சிவன் திருப்பாதம் தன் சென்னி வைக்க பெற்றவன் குறிச்சிருக்காரு. இப்ப நம்ம போனா நமக்கும் இதோட அடையாளமா ஒரு ஜடாரி மாதிரி ஒரு இதை நமக்கும் வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல சுவாமியுடைய திருநாமம் வந்து அமிர்தேஸ்வரர், அபராத சபனேஸ்வரர், பஞ்சவர்ணேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர், பெரியாண்டேஸ்வரர், விஜயேஸ்வரர் அப்படிங்கிறதுலாம். அம்பாள் வந்து கிரிசுந்தரி, பர்வத சுந்தரி, கல்யாண சுந்தரி, திரிபுர சுந்தரி அப்படிங்கிறதெல்லாம்.
அதற்கு அடுத்தாற் போல தல மரம் வந்து வில்வம். அதுக்கு அடுத்தாற் போல தீர்த்தம் வந்து சப்த சாகர தீர்த்தம். அது வந்து கோயிலுக்கு முன்னால இருக்கு, படித்துறைகள்லாம் இருக்கு. குளக்கரையில ஒரு பக்கம் அமர்நீதி நாயனாருக்கு மடாலயமும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆண்டுதோறும் அவருடைய குருபூஜை அந்த மடத்துல அவங்க வழி வந்தவங்க எல்லாம் நடத்துறாங்க அப்படின்னு பாக்குறோம். சரி, இந்த தடாகத்துல முத்து விளையும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இது தென் பகுதியில வடபால் வந்து வசந்த மண்டபம், தென்பால் வந்து அமர்நீதியார் துளையேறிய துலா மண்டபமும் இருக்கு. அஷ்டபுஜ காளி வந்து இங்க ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல அமர்நீதி நாயனார், அவருடைய மனைவி, குழந்தை குந்தி தேவி போன்றவரோட உருவங்கள்லாம் உள்ள கோயில்ல இருக்கு அப்படின்னு பாக்குறோம். யோகத்தோட மேன்மையை விளக்கக்கூடிய விநாயகரோட மற்றொரு உருவம் அது இருக்குது. அதற்கு அடுத்தாற் போல தட்சிணாமூர்த்தி இருக்காரு. வழக்கம் போல எல்லா மூர்த்தங்களும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஒரு நாள்ல 6 நாழிகைக்கு ஒரு முறை வந்து நிறம் மாறுது இந்த தலத்துல. அதாவது 5 முறை நிறம் மாறுது. அதனாலதான் பஞ்சவர்ணேஸ்வரர்னு பேரு. பிரிங்கி முனிவர் வந்து வண்டு வடிவமா வழிபட்டதுனால இந்த சிவலிங்கத்துல துளைகள் இருக்கு. சதுர ஆவுடையார் சிவலிங்கத்துக்கு பின்னாடி அகத்தியருக்கு திருமணங்கோலம் காட்டி அருளிய அந்த கல்யாண சுந்தரமூர்த்தியோட உருவம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதுக்கப்புறம் 2 பக்கத்துலயும் திருமாலும் பிரம்மனும் காட்சி தர அகத்தியர் வழிபடுற நிலையில இருக்கிறார். அந்த மூலவருக்கு பக்கத்திலேயே அகத்திய லிங்கமும் இருக்கு. அது வந்து சாலி கிராமத்துல செய்த லிங்கம் என்று சொல்லப்படுகிறது. அந்த விநாயகர் வந்து சாலி கிராமத்துல செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுது. சரி, மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தி அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கிடணும். சரி, அதற்கு அடுத்தா போல சிவலிங்க திருமேனி வந்து ஒரு உலோக மாதிரி பொன் வண்ணத்துல காட்சி தருது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அம்பாள் தெற்கு நோக்கி நின்ற கோலத்துல இருக்காங்க. வைகாசி மாச சப்தஸ்தான உற்சவம் வந்து இங்க சிறப்பா நடைபெறுது. இந்த குளத்துல இந்த சப்தசாகர தீர்த்தத்துல நீராடினா பிணிகள்லாம் நீங்கும். குந்தி தேவி வந்து கர்ணனை பெட்டியில வச்சு ஆற்றுல விட்ட பாவத்துக்கு பிராயச்சித்தமா தௌதிய முனிவர் சொன்னபடி இந்த தலத்தை அடைந்து ரோமேச முனிவரை பார்த்து தனக்கு கழுவாய் கூறும்படி வேண்ட நாளைக்கு மாசி மகம் சப்த சமுத்திரஸ்தானம் செய்க அவர் சொல்லும் போது, நாளைக்குள்ள எப்படி நான் 7 கடல்ல குளிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது, நீ இந்த தீர்த்தத்தை 7 கடலா பாவித்து நீராடுன்னு அவர் சொல்ல, அவளும் அப்படி பாவித்து நீராடி பாவம் தீர பெற்றாள். அதனால இந்த தீர்த்தம் வந்து சப்தசாகர தீர்த்தம்னு அழைக்கப்படுகிறது. முசுகுந்தன் வந்து இந்திரன்ட்ட இருந்து தியாகராஜ பெருமானை பெற்று திருவாரூருக்கு போகும்போது இந்த தலத்துல 3 நாட்கள் இருந்து அவரை எழுந்தருளுவித்து பூசித்து வழிபட்டான் என்ற பெருமையுடைய கோயில் இது. நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்டது. திருநல்லூர் புராணம் வந்து கமலை வைத்தியநாத தேசிகரால் இயற்றப்பட்டிருக்கு.
அதை இப்ப உரைநடைப்படுத்தி திருவாவடுதுறை ஆதீனத்துல வெளியிட்டிருக்காங்கன்னு பாக்குறோம். சரி, இந்த அளவுல இப்போது பதிகத்தை நாம் சிந்திக்கலாம். பெண்ணமரும் திருமேனி உடையீர் பிறங்கு சடைதாள பண்ணமரும் நால்மறையே பாடி ஆடி பயில்கின்றீர். திண்ணமரும் பைம்பொழிலும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மண்ணமரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆறாவது பாடல் தவிர மீதி எல்லா பாடத்துலையும் இந்த தலத்தை உள்ள கோயிலை நீர் கோயிலாக மகிழ்ந்தீரே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால ஒரு மகுடம் போல அந்த ஆறாவது பாட்டுல மட்டும் இருந்தீரேன்னு சொல்றாரு, மற்ற எல்லா பாட்டுலையும் மகிழ்ந்தீரேன்னு சொல்றாரு. சரி, இப்ப பாடலோட பொருளை சிந்திக்கலாம். உமையம்மையை ஒரு பாகத்துல வச்சிருக்காரு இல்லையா, அதான் பெண்ணமரும் திருமேனின்னு சொல்றாரு. அப்புறம் அந்த விளங்கும் சடைகள்லாம் தாழ்ந்து தொங்குது. பிறங்குன்னா பிறங்கு சடைன்னு சொல்லிட்டு விளங்குகின்றன்னு அர்த்தம். அப்புறம் இசை அமைதி, பண்ணமரும்னு சொல்லிட்டுல இசை அமைதி உடைய நான்மறைகளை எல்லாம் பாடி ஆடல் புரிகின்றார். பாடவும் செய்றார் சுவாமி, ஆடவும் செய்றார். அதற்கடுத்தால உறுதியான திண்ணமரும் சொல்லிக்கல, உறுதியான பசிய பொழில்களும், பைம்பொழில்னு கொடுத்துருக்கு இல்லையா, பசுமையான சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த இந்த திருநல்லூர் மண்ணுலக மக்களால் விரும்பப்படும் கோயிலையே நம்முடைய கோயிலாக கொண்டு சுவாமி மகிழ்ந்தீர் என்று அதுல அழகா எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இப்போது இரண்டாவது பாடல். அலைமல்கு தன்புணலும் பிறையும் சூடி அங்கையில் கொலைமல்கு வெண்மழுகும் அனலும் ஏந்தும் கொள்கையீர் சிலை மல்கும் வெங்கணையால் புறமூன்றும் எரித்தீர் திருநல்லூர் மலை மல்கு கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே என்று சொல்லுகிறார். அலைகள் நிறைந்த குளிர்ந்த கங்கையை அதையும் பிறையையும் இல்லையா தன்னுடைய முடியில, அதாவது தன்னுடைய ஜடையில சுவாமி அழகா தாங்கியிருக்கார், சூடி இருக்கிறார். அங்கைனா அழகான திருக்கரம், சுவாமியே அழகர் தானே, அவருடைய திருக்கரத்துல கொல்லும் தன்மை வாய்ந்த வெண்மழுவும் அனலும், நெருப்பும் யார வேணாலும் கொல்லும், மழுவும் யார வேணாலும் கொல்லும், அது ரெண்டும் அவர் கையில இருக்கு. ஆனா அதெல்லாம் அவர் வச்சுக்கிடல, அந்த யாகத்துல வந்து இவர் மேல ஏவப்பட்டதெல்லாம் இவர் தாங்கி வச்சிருக்கார். அந்த ஆபிச்சார வேள்வியில தாருகாவனத்து ரிஷிகள் ஏவனது. அடுத்து வில்லில் பொருந்திய அந்த கொடிய கணையால, சிலைனா வில்லு, அந்த கணையால முப்புறங்களையும் எரித்தார். இது நம்ம உபச்சாரமா சொல்றோம், ஆனா சுவாமி வந்து சிரித்துத்தான் அழித்தார். வெங்கணைன்னு சொல்லி திருமாலாகிய அம்பு தீயாகிய முனையை உடைமையால் வெம்மைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
கணையோட கூர்மையை குறிக்கிறதுக்காகவும் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். மேரு மலைதான் வில்லு. இதெல்லாம் வேற யாருக்குமே சாத்தியம் கிடையாது நம்ம சுவாமியை தவிர. சரி, அதற்கு அடுத்தாற் போல மலை மல்கு கோயில், மலை போல தோற்றம் நிறைந்த கோயில். வெள்ளிமால் வரையை அப்படின்னு வரும் இல்லையா பெரிய புராணத்துல, நேர் விரி சுடர் கோயில் அப்படின்னு சொல்வார். அதனால அழகா அது போல சொல்லி இருக்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். ஆக பெருமான் வந்து குளிர்ச்சியான கங்கையையும் பிறையையும் சூடி கையில நெருப்பும் மழுவும் ஏந்தி அந்த மலையை வில்லாகவும் திருமாலை அம்பாகவும் அதோட நுனையை நெருப்பு நம்ம அக்னியாகவும் வச்சு இல்லையா, மலை போல தோற்றம் நிறைந்த கோயில்ல மகிழ்வோடு எழுந்தருளி இருக்கிறார். அதுல எழுந்தருளி இருப்பதற்கு சுவாமி மகிழ்கின்றார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, இனி மூன்றாம் பாடல். குறை நிரம்பா வெண்மதியம் சூடி குளிர்புன் சடைதாழ பறை நவின்ற பாடலோடு ஆடல் பேணி பயில்கின்றீர். சிறை நவின்ற தன் புனலும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மறை நவின்ற கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரியா? குறை நிரம்பா வெண்மதியம் சூடி, அதாவது நிரம்பா மதிங்கிறது குறைமதி, தேய்பிறை தானே அந்த சந்திரன் வந்து என்றுமே குறை நிரம்பாத அந்த வெண்மதியத்தை சூடி, அப்புறம் என்னதான் குளிர்ச்சியான மென்மையான ஜடைகள் தள, எப்போதும் கங்கையை தாங்கிட்டு இருக்கறதுனால ஜடை வந்து குளிர்ச்சியா இருக்கு. அந்த ஜடைகள் தாழ பறைகள் ஒலிக்க இல்லையா, பறை நவீன்றங்கிற பறைகள் ஒலிக்க பாடலோடு ஆடலை விரும்பி பழகக்கூடிய இயல்புடையீர் அப்படின்னு விழித்து மடையில் நிரம்பிய குளிர்ந்த புனலோடு இல்லையா, சில அந்த வயல்கள் சூழ்ந்த திருநல்லூர்ல மறை நவீன்ற, அதாவது வேதங்கள் ஒலிக்கக்கூடிய கோயிலையே உம்முடைய கோயிலாக விரும்பி மகிழ்ந்து அதிலே உறைந்துள்ளீர் அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஆமா, திருமுடி மேல பிறை என்றும் பிறையாகவே தான் இருக்கு, தேய்தலும் இல்லை குறைதலும் இல்லைன்னு சொன்னாலும் அப்படியே இருக்குல்ல, அதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு. பறை அப்படிங்கிறது நமக்கு தெரியும், வாத்தியங்கள் அப்படிங்கிறது. சரியா? சரி, சிறை நவீன்ற தன் புனலும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அது அணை, அணைய சொல்லுது. சரி, அதற்கு அடுத்தாற் போல நவீன்றன செய்தன் நமக்கு தெரியும். சரி, ஆக அந்த சந்திரனை சூடி இருக்கிறது, ஜடைகள்லாம் தாழ்ந்திருக்கு, வாத்தியங்கள்லாம் ஒலிக்க பாடலோடு ஆடலை விரும்புகிறீர். அந்த அணை, அந்த அதுல நிரம்பிய குளிர்ந்த புனலோடு கூடிய வயல்கள்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய திருநல்லூர்ல வேதங்கள் ஒலிக்கக்கூடிய கோயிலை நீர் விரும்பி மகிழ்ந்து இருக்கின்றீர் என்று சொல்லிவிட்டார். இனி நான்காம் பாடல்.
கூனமரும் வெண்பிறையும் புனலும் சூடும் கொள்கையீர் மானமரும் மென் விழியாள் பாகமாகும் மாண்பினீர் தேனமரும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர் வானமரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே என்று சொல்லுகிறார். கூன் அப்படிங்கிறது வளைவு, அதனால வளைஞ்சு இருக்கக்கூடிய வெண்பிறையையும் கங்கையையும் முடியில் சூடி இருப்பவர் தன்னுடைய ஜடையில. அதுக்கப்புறம் மானமரும் விழி அப்படிங்கிறது மான் மருண்டு நோக்குவது போன்ற விழிகள் இல்லையா, அந்த மென்மையான விழிகளை உடைய அம்பாள இடப்பாகத்தில் வைத்திருப்பவர். பாகம் பிரியாளாக அவர் இவர் கூட இருக்கார், இவர் மாதோர் கோரனாக இருக்கிறார். அடுத்து தேன் நிறைந்த பசிய, அதாவது பசுமையான பொழில்ல வண்டுகள்லாம் பாடக்கூடிய திருநல்லூரில் விளங்கக்கூடிய வானளாவிய கோயிலையே நம்முடைய கோயிலாக கொண்டு மகிழ்ந்து இருக்கின்றீர் அப்படின்னு சொல்றார். மாண்பு, மாண்புன்னா பெருமை இல்லையா? ஆமா. சரி, அதற்கு அடுத்தாற் போல வான்னா வானோரை குறிக்குது. அமரும் அப்படின்னு வருது இல்லையா, வான் அமரும் கோயில், அமரும்னா விரும்பி தொழக்கூடிய, தேவர்கள்லாம் விரும்பி தொழக்கூடிய கோயில் அப்படின்னு சொல்லப்பட்டது. சரி, இனி ஐந்தாம் பாடல். நினம் கவரும் மூவிலையும் அனலும் ஏந்தி நெறிகுழலால் அணங்கமரும் பாடலோடு ஆடல் மேவும் அழகினீர் தினம் கவரும் ஆடரவும் பிறையும் சூடி திருநல்லூர் மணங்கமிழும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீர் என்பது பாடல். நினம் இல்ல, நினம்னா கொழுப்பு, அந்த நினம் பொருந்திய மூவிலை வேலையும் அனலையும் கைகள்ல ஏந்தி நெறித்த கூந்தலினாலாகிய அம்மையை ஒரு பாகத்துல கூடி பாடல் ஆடல் விரும்பும் அழகுடையவரே அப்படின்னு விழித்து உறுதியாக பிற உயிர் கவரும் பாம்பையும் பிறையையும் சூடி திருநல்லூர் கோயிலையே உம்மோட இருப்பிடமாக கொண்டு மகிழ்ந்து இருக்கின்றீரே அப்படின்னு சொல்றார். சுவாமிக்கு இந்த தலத்துல உள்ள கோயிலு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அணங்கு அப்படிங்கிறது தெய்வம். இங்க வந்து நெறிகுழலாள் அணங்கு அப்படின்னு சொன்னனால அம்பாளை குறிக்குது. சரி, அதற்கு அடுத்தாற் போல தினம் அப்படின்னு வருது இல்லையா மூணாவது வரியில. அந்த தினம்ங்கிறது திண்ணம்ங்கிறதோட இடைக்குறை, உறுதியாக அர்த்தம்.
கவரும் அப்படின்னா நஞ்சால் உயிரை கவரக்கூடிய அரவு பாம்பு இல்லையா, அதையும் சுவாமி வந்து அணிஞ்சிருக்காரு. அது சந்திரனை வேற திண்ணம் கவரும் அரவு அப்படின்னு பொருத்திக்கிடலாம். ரெண்டு பொருளும் எடுத்துக்கிடலாம். பாம்போட இயல்பையும் சொல்லலாம், பக்கத்திலே இருக்க சந்திரனுக்கும் இப்படி ஒரு கஷ்டம் இருக்குங்கிறதையும் சொல்லலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல மனம் கமழும் கோயில் நல்லூர்ல அப்படின்னா அது என்ன மனம்? சிவமணம் கமழக்கூடிய கோயில். கமலம்னா மணக்கும்னு அர்த்தம். சிவமணம் மணக்கக்கூடிய கோயிலை கோயிலாக கொண்டு விரும்பி மகிழ்ந்து இருக்கின்றார் பெருமான் என்று நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இனி ஆறாவது பாடல். பார்மருவு பூங்கொன்றை சூடி கமல் புன்சடை தாழ வார் மருவு மென்முலையாள் பாகமாகும் மாண்பினீர் தேர்மருவு நெடுவீதி கொடிகளாடும் திருநல்லூர் ஏர்மருவு கோயிலே கோயிலாக இருந்தீரே. சில நூல்கள்ல மகிழ்ந்தீரேன்னு போட்டிருந்திருக்காங்க. இது வந்து அதாவது அச்சு பிழையா இருந்திருக்கலாம்னு நினைச்சு மகிழ்ந்தீரேன்னு எல்லா பாட்டிலையும் இருக்க மாதிரியே போட்டிருக்காங்க. சரி, இருந்தார் மகிழ்ந்தார் ரெண்டும் மகிழ்ந்து இருந்தார் அப்படிங்கிற பொருள் எடுத்துக்கிட வேண்டிதான். கார்காலத்தை பொருந்தி மலரக்கூடிய அந்த கொன்றை பூவை சூடி நன்கு மனம் கமலக்கூடிய புன்சடை தாழ கச்சணிந்த மென்மையான தனங்களை உடைய அம்பாளை ஒரு பாகமாக கொண்டு இருக்கக்கூடிய மாண்பு, இதுதான் பெருமையுடையவரே உமையொரு பாகரே அப்படின்னு விழித்து தேர் ஓடக்கூடிய நெடு வீதினா நீண்ட வீதி, ரத வீதின்னு சொல்லுவோம் இல்லையா? தேர் வீதினே சில ஊர்ல எழுதியிருப்பாங்க, சில ஊர்ல ரத வீதின்னு எழுதியிருப்பாங்க. ரதம்னாலும் தேர்னாலும் ஒண்ணுதான். வெளியில வர முடியாதவர்களுக்காக சுவாமி திருக்கோயில எழுந்தருளி இருக்க மாதிரி ஒரு அமைப்பு தான் தேர், அதுல எழுந்தருளி காட்சி கொடுப்பாரு. சரி, அந்த நல்லூர் அழகு, அந்த திருநல்லூர்ல அழகு விளங்கக்கூடிய கோயில் ஏர்மருவுன்னு கொடுத்துருக்கு இல்லையா, அது வந்து அழகு, அழகான அந்த கோயிலையே உம்மோட இருப்பிடமாக கொண்டு உரைகின்றீர் அப்படின்னு சொல்றாரு. சரி, அந்த கார் அப்படிங்கிறது கார்காலத்துக்குரிய காரார் கொன்றை அப்படிங்கிறது முதல் திருமுறையில சொல்லியிருப்பாரு. மூணாம் திருமுறையில கார்பலி கொன்றைன்னு சொல்லியிருப்பாரு. காரினார் மலர் கொன்றை தாங்கு கடவுள் அப்படின்னு இரண்டாம் திருமுறையில சொல்லியிருப்பாரு. காரினார் கொன்றை கண்ணியினார் என்றும் கார்கொன்றை மாலை கலந்ததுண்டோ, இதெல்லாமே ரெண்டாம் திருமுறையில வருது. வார்னா கச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். தேர்மருவு நெடு வீதியில கொடிகள் ஆடும் இல்லையா அப்படின்னு சொன்ன நல்ல திருநல்லூர்ல பிரம்மோற்சவம் நல்ல மாட வீதிகள்ல சிறப்பா நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரிய வருகிறது. சரி, இனி ஏழாவது பாடல். ஊன் தோயும் வெண்மழுவும் அனலும் ஏந்தி உமைகாண மீன் தோயும் திசை நிறைய ஓங்கி ஆடும் வேடத்தீர்.
தேன்தோயும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர் வான்தோயும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே என்பது பாடல். அதாவது ஊன்னா பச, அதனால அந்த உடலை தானே குறிக்கும். அது தோயும் வெண்மழுவையும் அனல் அதையும் கையில ஏந்தி அம்பாள் காணும்படியாக விண்மீன்கள் பொருந்திய வானத்தை தொடும் எல்லா திசைகளும் நிறையும்படி ஓங்கி ஆடக்கூடிய நடன கோலம். ஏதோ ஆடுறாங்க சின்னதா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை, வானளாவ நின்று எல்லா திசைகளும் நிறையும்படி ஓங்கி நின்று ஆடுகிறார் பெருமானுடைய அந்த பராக்கிரமத்தை நமக்கு எடுத்து காட்டுறாரு. அதற்கு அடுத்தாற் போல தேன் பொருந்திய அழகான சோலையில வண்டுகள் இசை பாடக்கூடிய திருநல்லூரில் உள்ள வானளாவிய கோயிலையே உம்முடைய வான் தோயின்னு கொடுத்துருக்கு இல்லையா? வான்தோனா வானமரும் கோயில், வானளாவிய கோயில் எப்படினாலும் எடுத்துக்கிடலாம். சரி, மீன் தோயின் திசைன்னா நட்சத்திரங்கள் பொருந்திய வானம். திசைங்கும் போது 10 திக்குகளும், அதாவது 4 நேர் திசைகள், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, அப்புறம் 4 கோண திசைகள், வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு, அப்புறம் மேல் திசை கீழ் திசையும். ஆக அந்த 10 திசையும் சொல்லியிருக்கு. சரி, அப்புறம் வேடம் அப்படிங்கிறது சுவாமி ஆடக்கூடிய அந்த நடனம், அது வேடத்தீன்னு சொல்லி நடன கோலம், அதைத்தான் நமக்கு எடுத்து காட்டுது அப்படிங்கிறத. சரி, இனி 8வது பாடல். காதமரும் வெண்குழையீர் கருத்த அரக்கன் மலையெடுப்ப மாதமரும் மென்மொழியாள் மருகும் வண்ணம் கண்டுகந்தீர் தீதமரா அந்தணர்கள் பரவி ஏத்தும் திருநல்லூர் மாதமரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே என்பது பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, காதல பொருந்திய வெண்குலை. நமக்கு தெரியும் அம்பாள் வந்து தோடு அணிவாங்க, சுவாமி வந்து குலை அணிவார்னு வெண்குலை அதை அணிஞ்சிருக்காரு. அடுத்து கருத்த அரக்கன் மலை எடுப்ப இல்லையா, அது வந்து இந்த சினந்து வந்த ராவணன் கையிலேயே பெயர்க்க முற்பட்ட போது நல்ல மாதம் இல்லையா, அது அழகா அப்பா மாதமரும் மென்மொழியான்னு சொல்றாரு. அதாவது காதல் விளைக்கக்கூடிய மெல்லிய மொழிகளை உடையவளாகிய அம்மை கலங்க அதை கண்டு உகந்தவரே அப்படின்னு சொல்றாரு. அது உகத்தல்னா சும்மா ஒரு விளையாட்டா பாக்குறது. அதுக்கப்புறம் தீய செயல்களை விரும்பாத அந்தணர்கள்லாம் பரவி போற்றக்கூடிய திருநல்லூரில் உள்ள பெருமை பொருந்திய கோயிலையே உம்மோட கோயிலாக கொண்டு மகிழ்ந்தீர் அப்படின்னு சொல்றார். தீதமரா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்தணர்களுக்கு ஒரு இது சொல்றாரு இல்லையா, அப்படின்னா என்னது அப்படின்னா அந்த தீவினையை வெறுத்தவர்கள் அப்படின்ட்டு.
சரி, அதற்கு அடுத்தாற் போல காதுங்கிறது நமக்கு தெரியும், அவருடைய காதுல திருக்காதுல அணிஞ்சிருந்தது என்று. கருத்தங்கிற சொல்லுக்கு கருத்த அரக்கன்கிறது கோபித்த சினந்தன்னு அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அந்த மாதமரும் கோயில் இல்லையா, மாது அப்படின்னு அவர் விரும்பி அன்போடு அந்த தலத்துல எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். சரி, ஆமா, மருகும் வண்ணம் அப்படின்னா கலங்கும்படி இல்லையா, அவங்க வந்து அந்த மலையை பெயர்க்கும் போது கலங்கும்படி இருந்ததுனால அம்பாள் வந்து அச்சம் கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, இனி 9வது பாடல். போதின் மேல் அயன் திருமால் போற்றி உம்மை காணாது நாதனே இவனென்று நயந்து ஏத்த மகிழ்ந்தளித்தீர். தீதிலா அந்தணர்கள் தீ மூன்று ஓம்பும் திருநல்லூர் மாதராள் அவளோடு மண்ணு கோயில் மகிழ்ந்தீரே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, போது அப்படிங்கிறது செந்தாமரை பூவை குறிக்குது. அப்ப போதின் மேல் அயன் அப்படின்னா தாமரை பூல இருக்கக்கூடிய பிரம்மனையும், அடுத்து யாரு, திருமால், அது நமக்கு தெரியும் இல்லையா, திருமாலும் போற்றியும் உம்மை காணாமல் இல்லையா. அதுக்கப்புறம் இவரே பரம்பொருள்னு விரும்பி ஏத்த மகிழ்ந்து அவர்களுக்கு அருள் செய்தார். நாதனே இவன் என்று நயந்து ஏத்த மகிழ்ந்தளித்தீர். அதுதான் அந்த பாடல் வரிகள். அவரை நம்ம எல்லாம் அவர்தான் அப்படிங்கிற உணர்வு நம்மகிட்ட வந்துட்டா அப்பதான் நமக்கு அருள் கிடைக்கும். அடுத்து தீதில்லாத அந்தணர்கள் வந்து முத்தி ஓம்பக்கூடியது ஆகவனீயம், காருகாபத்தியம், தட்சிணாக்கினியம் அப்படின்னு 3 வேள்வி எப்போதும் நடக்கும். அந்த திருநல்லூர்ல அது நடக்குது. அந்த தலத்துல உமையம்மையோடு மகிழ்ந்து உரைகின்றீர் அப்படின்னு சொல்றார். சரி, நயந்து ஏத்த, நயந்துனா விரும்பி, ஏதோ கடமையேன்னு கும்பிடாம விரும்பி வழிபடணும், வழிபாடு வந்து அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. கடைசி வரியில மாதராள் சொல்றது அம்பாளை குறிக்குது. மண்ணு அப்படின்னா நமக்கு நிலைத்தன்னு தெரியும், சரியா? சரி, அடுத்து 10வது பாடல். பொல்லாத சமணரோடு புறங்கூறும் சாக்கியர் ஒன்று அல்லாதார் அறவுரை விட்டு அடியார்கள் போற்று ஓவா நல்லார்கள் அந்தணர்கள் நாளும் ஏத்தும் திருநல்லூர் மல்லார்ந்த கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே அப்படிங்கிறது பாடல்.
இப்ப அந்த பாடல் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். பாடல் எப்படி ஆரம்பிக்கு? பொல்லாத சமணர்கள் இல்லையா, தீயவர்கள் தானே சமணர்கள், அதனால அப்படி சொல்லியிருக்காரு. அப்புறம் புறங்கூறும் சாக்கியர்கள், அவங்க வந்து இந்த புறஞ்சொல்வதில் வல்லவர்கள் பௌத்தர்கள். எதுலையும் சேராதார் கூறும் அறவுரைகளை விட்டு இல்லையா. ஆனா அவங்க சொல்றது அறவுரைங்கிறது இகழ்ச்சி குறிப்பா, அதெல்லாம் அறவுரையே கிடையாது, அதெல்லாம் கேட்கவே கூடாது அப்படிங்கிறத சொல்லி, போற்று அப்படின்னா துதின்னு அர்த்தம், ஓவானா நீங்காதன்னு அர்த்தம். மல் அப்படிங்கிறது மல்லார்ந்த கோயில் இருக்குல்ல, மல்லுன்னா மலை. மற்பகம் மலர்ந்த தின்தோள் வானவர் அப்படின்னு வரும். அதெல்லாம் இந்த இடத்துல மல்லினும் உயர் தோளாய் மலரடி பிரியாதேன் அப்படின்லாம் வரும். அந்த சொற்களை எல்லாம் இப்ப நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். சரி, அதற்கு அடுத்தால அப்போ பொல்லாத சமணர்களோடும் புறம் சொல்லக்கூடிய சாக்கியர்கள் பௌத்தர்களோடு ஒன்றிலும் சேராம இருக்கக்கூடிய அவங்க சொல்லக்கூடிய அறவுரைகள்னு சொல்லக்கூடிய இழிவுதான். அதை கேட்காம அடியவர்கள் வந்து வழிபடுவது நீங்காத அப்படின்ட்டு நல்லார்கள் அந்தணர்கள் நாளும் ஏத்தும் திருநல்லூர் ஒரு அடைமொழி அழகா கொடுத்திருக்காரு இல்லையா. அதனால அவங்கெல்லாம் வந்து எப்போதும் வந்து வழிபடக்கூடிய திருநல்லூரில் மலையில இருக்கக்கூடிய கோயிலையே தன்னோட கோயிலாக கொண்டு மகிழ்கின்றீர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது நிறைவு பாடல். கொந்தனவும் பொழில் புடைசூழ் கொச்சை மேவு குலவேந்தன் செந்தமிழின் சம்பந்தன் சிறை வன்புணல் சூழ் திருநல்லூர் பந்தனவு மெல்விரலால் பங்கன் தன்னை பயில் பாடல் சிந்தனையால் உரை செய்வார் சிவலோகம் சேர்ந்திருப்பாரே அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, கொந்துன்னா பூக்கொத்து, பூங்கொத்துக்கள் செறிந்த சோலைகள் சூழ்ந்த கொச்சை வயம், அதாவது சீகாழி, அதுல உயர் குலத்துல தோன்றிய தலைவராகிய செந்தமிழ் வெள்ள ஞான சம்பந்த பெருமான் அந்த மடையில சிறைப்படுத்திய வன் புனல் சூழ்ந்த திருநல்லூரில் பந்து பொருந்தும் மெல்விரலாள் பங்கன் இல்லையா, பந்து சேர் விரலாள்னு சொல்லுவாங்க அம்பாளுக்கு ஒரு திருநாமம், பந்தார் விரலின்னு சொல்லலாம். அப்படி அம்பாளை போற்றி பாடிய, அதாவது சுவாமி அம்பாளை போற்றி பாடிய இந்த பதிக பாடல்களை சிந்தையோடுனா தியானிச்சு யாரு மனம் ஒன்றி உரைக்கின்றார்களோ அவங்க சிவலோகத்துல இனிதாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிருச்சு.
ஆக சுவாமி அம்பாள் பெயரை மனதுல தியானிக்க வேண்டும் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. அவங்க ரெண்டு பேரையும் மனசுல நினைச்சுக்கிட்டே பதிகத்தை உரையை படித்தால், பாராயணம் செய்தால் சிவலோகத்தில் கண்டிப்பாக நாம் இருக்கலாம் என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.